இது ஆரைக்குளம் ரோடு. ஆரைக்குளம் ரோட்டில் மூணு ஸ்கேன் எடுத்து இந்த பாயிண்ட்டை கொடுத்துருந்தோம். போர்வெல் போட்டாங்க, வீடியோ அனுப்பி வைக்கலை. நான் கல்லிடைக்குறிச்சி போயிட்டு வரும்போது இந்த போர்வெல் போட்டுட்டு பார்த்தேன். இதில் நம்ம எதிர்பார்த்ததை விட நல்லா தண்ணி வந்திருக்கு. ரெண்டாவது பாயிண்ட் அங்கே கொடுத்துருந்தேன், அதில் போடாமல் சர்வே பண்ணாத இடத்துல இப்போ போர் போட்டுட்ருக்காங்க. அங்கே நம்ம சர்வே பண்ணலை, அங்கே போர்வெல் போட்டுட்ருக்காங்க. ஒரே தூசியாக பறந்துட்டுருக்கு. இது காலையில் போட்டிருக்காங்க. இந்த இடத்துல தான் முதல் ஸ்கேன் பார்த்தேன். இதான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ். இதில் ஓரளவுக்கு தண்ணி நல்லா வந்திருக்கு. மேல் தண்ணி தான், அறுபது அடிக்குள்ளே இந்த தண்ணி வந்திருக்கும். கீழே ஃபுல்லாக பாறையாக தான் போயிருக்கு. ஆழத்தில் ஓரளவுக்கு சுமாராக வரக்கூடிய பாயிண்ட் அந்த அதில் இருக்குது அடையாளம். கம்பு அடை அடையாளம் இருக்குது. அதில் போகிற இது அவங்களா வேறு எதுவும் கம்பு தேங்காயை வச்சு அங்கே போட்டுட்ருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம கொடுத்த பாயிண்டில் தண்ணி வந்துட்டு வீடியோ அனுப்பலை. நான் கல்லிடைக்குறிச்சி போகிற வழியில் இங்கே போர்வெல் வண்டி ஓட்டிகிட்டு இருக்கிறத பார்த்து நிப்பாட்டி இந்த வீடியோ எடுக்கேன். ஏற்கனவே இதில் ஒரு போர், இதில் ஒரு போர் கிடக்கு. இதில் போதிய அளவு தண்ணி கிடையாது. இப்போ நம்ம கொடுத்த பாயிண்டில் நல்லா தண்ணி வந்திருக்கு, ஓரளவுக்கு நல்லா தண்ணி தான். இது வந்து அந்த ஓனரே அவர் இஷ்டத்துக்கு தூரமாக ஒரு இடத்துல போட்டு பார்ப்போம்னு போட்டு பார்த்துட்டு இருக்காராம். அது இப்போ தான் இப்போ போர் போட போர்வெல் போட ஆரம்பிச்சிருக்காங்க. இது எப்படி ஒரு ஒன்றரை இன்ச்சு தண்ணி நிமிடத்துக்கு ஒரு இருபத்தஞ்சி லிட்டர் தண்ணி வந்திருக்கும். இது எதிர்பார்த்ததை விட நல்ல தண்ணி தான் வந்திருக்கு. அடுத்த பாயிண்ட் அதில் அந்த குச்சி அடையாளம் இருக்குது, அதில் இருக்குது.